தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் உயர்ந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசி டு ஆரணி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. வந்தவாசி டு ஆரணி செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு உட்புறமாக வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டு தரமான சைட்டு. இது வந்து தார் ரோடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு பக்கமும் தார் ரோடு வருதுங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பக்கம் வரும். உங்களுக்கு வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தார் ரோடு வருதுங்க. இந்த சைட்டுக்கு வந்து 2 ஏக்கர் 50 சென்ட்டுக்கு ரெண்டு பக்கம் தார் சாலை ரோடு வருது. இது ஒரு புஞ்சை இடம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வீட்டு மனை பிரிவு தான் நிறைய அமைச்சிருக்காங்க. இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைப்பதற்கு தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 40,000 ரூபா சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ரெண்டு பக்கம் தார் சாலை ரோடு வருது. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. தரமான சைட்டு. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண், மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. வந்தவாசிலேருந்து வெறும் 7 கிலோமீட்டர் தான் வருது. மேல்மருவத்தூர் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு 55 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 90 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த பனைமரம் சுற்றி தாங்க நம்ம சைட்டு வருது. ஒரே ஸ்கொயர் தான், பெண்டு கிண்டு கிடையாது. நம்ம ஆரணி பைபாஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 40,000 சொல்கிறாங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா தாராளமாக ஓனராண்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு, இல்லை ஒரு ஆசிரமம் அமைப்பதற்கு, இல்லை ஒரு காலேஜ் கட்டுவதற்கு இது ஒரு தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை 40,000. ரெண்டு பக்கம் தார் சாலை ரோடு வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் எப்பவுமே நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. இடம் வந்து ஒரே ஸ்கொயருங்க, பெண்டு கிண்டு கிடையாது. ரெண்டு பக்கம் தார் சாலை ரோடு. ஒரு சென்டின் விலை 40,000. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. இது உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டு, ரெண்டு பக்கமாக தார் சாலை ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 அடி 200 அடி 200 அடி வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. புஞ்சை ரெட் சாயில் மண், தரமான சைட்டுங்க. இடம் வந்து நீட்டாக இருக்குதுங்க. கல் கில்லு எதுவுமே கிடையாது. இடம் வந்து நீட்டாக இருக்குது. அருமையான சைட்டுங்க இது. ஃபார்ம் லேண்ட் போகிறதுக்கு கூட தரமான சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க.
எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சா ஓனர் பேசிக்கலாம். நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. அதனால் வந்து சொத்தில் வந்து எதுவும் வில்லங்கம் கிடையாதுங்க. அதனால் நம்ம சேனலில் விசாரிச்சுட்டு தான் எல்லாமே சேனலில் வீடியோவை போடுறோம். அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.